Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா திராட்சை மில்க் ஷேக் தான் செய்ய போகிறோம். அதுக்கு கருப்பு திராட்சை எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து நான் ஒரு அரை கிலோ வாங்கியிருந்தேன். அதில் 1/4 கிலோ அளவுக்கு மட்டும் சேர்த்து நல்லா ஒரு 3 டம்ளர் வர்ற அளவுக்கு நான் மில்க் ஷேக் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு பாருங்கள், இந்த ஒரு 1/4 கிலோ எடுத்து தனியாக உதுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு இதுக்கு தேவையானது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, 3 டம்ளருக்கு உண்டான 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை. நான் ஒரு கப்பு மட்டும் இப்போ பால் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதுவாக இருந்தாலும் ஓகே, நல்லா ஜில்லுன்னு இருக்கணும். நான் ஐஸ் க்யூப் சேர்த்த மாட்டேன். இப்போ இது வந்து ஒரு சிலருக்கு ஒத்துக்கும் ஒத்துக்காது. அதனால் ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய். எதனால் இது சேர்த்துறேன்னா தொண்டை வலி வரும் ஒரு சிலருக்கு. இந்த கிரேப் ஜூஸ் எல்லாத்துக்குமே ஒத்துக்கும்னு சொல்ல முடியாது. தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், இந்த மாதிரிலாம் பிரச்சனை கொடுக்கும். அதுக்காக ஒரு இது ஆன்டிபைடுங்க. இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் சேர்த்தனோம்னா ஒரு ஆன்டிபைடு. இதை வந்து பொடி பண்ண முடியாதுன்றதுனால, கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் வந்து ஏற்கனவே கொஞ்சம் நிறைய சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். மில்க் ஷேக் இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது அதை கூட சேர்த்திடுவேன். அது கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பொடி. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/4 கிலோ திராட்சை, அது கருப்பு திராட்சை சேர்த்துருங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு, அதிகமாக சர்க்கரை தேவைப்படாதுங்க. இது கூடவே அந்த பொடி, பட்டை கிராம்பு பொடி சேர்த்துட்டு ஒரு கப்பு மட்டும் இப்போ பால் சேர்த்திக்கிறேன். இதை ஃபுல்லாக நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துருங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த வடிகட்டியாக இருந்தாலும் நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. நான் வந்து இதில் இப்போ தாராளமாக இது 2 டம்ளருக்கு வரும். இன்னும் ஒரு டம்ளர் மட்டும் பால் சேர்த்து நம்ம இது பண்ணிக்கலாம். 3 பேர் குடிக்கிறதுக்கு உண்டான ஜூஸ் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிடலாங்க. கடையில் நிறைய காசு கொடுத்து வாங்கி ஜூஸ் போடணுன்னுலாம் அவசியம் இல்லைங்க. ஜூஸ் குடிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. வீட்டிலே நம்ம ரெடி பண்ணிட்டா ஈஸியாக மில்க் ஷேக்கு குடிச்சிடலாம். சூப்பராக நல்லா எல்லாருமே தாராளமாக குடிக்கிற மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு 1/4 கிலோ திராட்சை போதுங்க. நம்மளுக்கு பர்ஃபெக்டான வீட்டிலே சூப்பரான மில்க் ஷேக் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருக்குது. இதுக்கு வந்து நான் அதனால தான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் ஒரு டம்ளர் பால் சேர்த்திக்கலான்னு. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ நல்லா திக்னஸாக இருக்குதுன்னு. அதனால் ஒரு டம்ளர் பால் சேர்த்திக்கலாம். இதுக்கு நீங்கள் மறுபடியும் சர்க்கரை எல்லாம் சேர்த்தணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம போட்டிருக்க அளவே போதுமான அளவாக இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கோம். ஏன்னா திராட்சை நல்லா ஸ்வீட்டாக இருக்கிறதுனால நான் சர்க்கரை அதிகமாக சேர்த்தலை. பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே இன்னும் பால் ஊற்ற வேண்டாம். நான் 3 டம்ளர் அளவு சொல்லியிருந்தேன் பாருங்கள். தாராளமாக இது 3 டம்ளர் குடிக்கலாம், 3 பேர் குடிக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிடலாம். அதில் 2 கண்ணாடி கப் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது கடையில் குடிக்கிற மாதிரி நேச்சுரலாக குடிக்கணும்னு நினைப்பாங்க. கடையில் இருக்கிற மாதிரி ஃபீலில் இல்லை அப்படின்வாங்க. அதுக்காக நான் இந்த மாதிரி கண்ணாடி கப்பு எடுத்து ஊற்றி வைக்கிறேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் தான் குடிக்க தோணும். மில்க் ஷேக்கு அப்படின்னா என்னம்மா வீட்டில் செஞ்சுருக்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்காக தான். உங்களுக்கு ஸ்ட்ரா வேணால் நீங்கள் ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு மீதி ஜூஸ் கிடச்சிருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பராக வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. திராட்சை மில்க் ஷேக் ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.